தொடர்புபட்டவர், ஆன்மீகத்தை மிக சிறப்பாக சொல்லிக் கொண்டிருப்பவர். இப்போது அவர் இந்த இடத்தில் வருகின்றார் திரு கருணை அவர்கள்.
குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நடுநிலைமையோடு தாம் கற்ற கல்வி அழகே அழகாகும். குஞ்சி என்றால் ஆண்கள் அந்த காலத்தில் அம்புலி மாமா புத்தகத்தில் எல்லாம் பார்த்திருப்பீங்க, எங்களுக்கு முடி வளர்ப்பினம், அந்த முடிக்கு பேர் குஞ்சி. கொடுந்தானை கோடு என்றால் இந்த சருகை, கொடுந்தானை கோடு. மஞ்சள் பெண்கள் மஞ்சளால் பூசுகின்ற வருகின்ற அழகு, இவையெல்லாம் அழகாக மாட்டாது. நெஞ்சத்து நடுநிலைமையோடு தான் கற்ற கல்வி அழகே அழகு. அணுகுண்டு கண்டுபிடிக்கிறதும் ஆயுதம் கண்டுபிடிக்கிறதும் களவெடுக்கிறதும் கண்டுபிடிக்கிறதும் அதுவும் ஒரு கல்விதான். அப்படி அல்ல, எமக்கும் பிறருக்கும் நன்மை பயக்கும் இடத்து அந்த ஒரு கலையை கல்வியை கற்று அந்த கல்வியால் பிறருக்கு பயன் தரும் என்றால் அந்த கல்வியை நெஞ்சத்து நடுநிலைமையோடு தான் கற்ற கல்வி, அதுதான் பேரழகு. கட்டாரை கட்டாரை காமுனிவர் என்பது போல இங்கு இருக்கின்ற அவ்வளவு சபையினரும் ஒவ்வொரு தலையும் ஏதோ ஒரு வகையில் ஆளுமைகள், மிக மதிப்பு வாய்ந்த சபை இது. அப்படிப்பட்டவர்கள் இங்கே வாழ்த்து வந்திருக்கின்றீர்கள். உண்மையில் சொல்ல வந்து போனால் எந்த விதமான ஒரு முன்னேற்பாடும் இல்லை எனக்கு வாழ்த்து வழங்குவதற்கு. அவருக்கு இந்த நிகழ்வு நடந்துவிட வேண்டும் என்ற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் என்னுடைய மனதில் நீண்ட நாளாக இருந்தது. இந்த நிகழ்வு அவ்வளவு சிறப்பாக நடக்க வேண்டும் என்று அவ்வளவு சிறப்பாக இருக்கின்றது. ஏனென்றால் இவ்வளவு மத்தியில் இன்றைய கலாநிதியக்காரெல்லாம் சனிக்கிழமை கடையை விட்டு நகரவே மாட்டார். அவவே ஓடி வந்திருக்கிறார்கள், கண்டிப்பாக இவருக்காக தான் இருக்கும். அதை விட உணர்வின் வெளிப்பாடுகள் எல்லாரும் சொல்வது அவர் மேல் இருக்கின்ற நல்ல அபிப்பிராயம். என்னுடைய விடத்திலும் கூட நான் ஒரு மேடையில் பேசிவிட்டாலோ அல்லது என்னுடைய ஒரு படைப்பு வெளிவந்து விட்டாலோ முன்னுக்கு ஓடி வந்து, நான் மேடையால் இறங்கும் போது எழுப்பி ஓடி வந்து ஒரு சின்ன பிள்ளையை எப்படி வாழ்த்துவதோ அப்படி என்னுடைய இரண்டு கைகளையும் பிடித்து மனமாற வாழ்த்துவார். அவ்வளவு ஒரு தூய உள்ளம் அவருக்கு. அவர் ஒரு வலையொலி நடத்துகின்றார், அதாவது யூடியூப் தளம் நடத்துகின்றார். அதிலே அவர் முன்பு அவர் சேமித்து வைத்திருக்கின்ற பல படைப்புகளை அவர் அதில் போட்டுக் கொண்டிருக்கின்றார். பிரமிப்பாக இருக்கும் அத்தனை ஆளுமைகளை, பி சுசீலா முதற்கொண்டு யானகி முதற்கொண்டு அத்தனை தென்னிந்திய பிரபலங்களையும் இவர் எப்படி தன்னந்தனியாக சந்தித்தார், அவர்களை எல்லாம் நேர்காணல் செய்தார் என்று பிரமிப்பாக இருக்கும். சாதாரணமாக இருக்கின்ற இவர் கடந்து வந்த பாதை மிகவும் சாதனை மிக்கது. அந்த பாதை வழியை நாங்கள் நடந்து செல்வோமா என்று தெரியாது. இத்தனை பேரும் ஒரு குறுகிய குறுகிய விடயத்திற்குள் அந்த நிமிடத்திற்குள் தங்களுடைய உள்ள கிடக்கைகளை தங்களுக்கும் அவருக்கும் இடையான அந்த இணைப்பை சொல்லிவிட முடியாது. அதனால் முடிந்தளவு சுருக்கமாகத்தான் சொல்கின்றார்கள். அதற்காக நான் கூறுகின்றேன் என்னென்றால், வெற்றிமணி வெளியீடாக வேர்களும் பூக்கின்றன என்ற ஒரு அருமையான ஒரு படைப்பு அவருடைய தகவல்களை திரட்டி உங்களுக்கு சுவையாக தொகுத்திருக்கின்றார்கள். அந்த நூல் எல்லோருக்கும் போதுமான வகையில் இங்கே இருக்கின்றது. செல்வதற்கு முன்பு கண்டிப்பாக எல்லோரும் உங்களுடைய கரங்களில் அந்த நூலை ஒவ்வொன்றாக எடுத்து செல்ல வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் அது அவருடைய நினைவு பொக்கிஷம், அவருக்கு நீங்கள் செலுத்தும் அன்பின் ஒரு வெளிப்பாடு. அது இங்கே இன்னும் அறிவிக்கப்படவில்லையோ என்று தெரியவில்லை. ஆனால் அந்த புத்தகம் காத்து கொண்டிருக்கின்றது. அதை நின்று நீங்கள் எல்லோரும் எடுத்து செல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் சார்ந்த நிறைய விடயங்கள், நிறைய சுவாரஸ்யமான விடயங்கள் அதிலே உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. அதை இங்கு வெளியிடுவதற்காக இருக்கின்றார்கள். சொல்லப்போனால் அவருடைய அனுபவங்கள், அவர் சாதித்த சாதனைகள், அவர் செய்த சேவைகள், இவை எதையும் நான் சொல்லி வாழ்த்து வாழ்த்து என்று சொல்கிற அளவுக்கு எனக்கு வயசில்லை, அனுபவம் இல்லை. இருந்தாலும் வணங்குகின்றேன். எனக்கு தந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி. மீண்டும் மீண்டும் அவருக்கு நன்றியும், அவருடைய அன்பு என்றும் கிடைக்க வேண்டும். என்றென்றும் அவருடைய அன்பு குடும்பமும் நலமாகவும் மிகவும் சந்தோஷமாகவும் எங்களோடு சேர்ந்து பயணித்து எங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். சிறந்த முன்னோடியானவர் நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக கல்வி அழகு அழகல்ல நெஞ்சத்து நடுநிலைமையால் வாழ்ந்த அழகே அழகு இது சொல்லி சொல்லி இருக்கின்றார். ஆகவே நெஞ்சத்தில் நல்ல நடுநிலைமையால் நீங்கள் அழகை பெறுங்கள். அந்த அழகுதான் மிக சிறப்பு. இங்கு அவர் கூறுகின்ற போது இந்த குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் என்று சொல்லுகின்ற நிலைமையில் அவ அழகு செய்கிறவா, அது தேவையில்லை என்று சொல்லி இருக்கின்றார். ஆனால் நீங்கள் எல்லாரும் அவ கூப்பிட்டு அழகை பெற்றுக் கொள்ளுங்கள், அது சிறப்பாக இருக்கும். இந்த வகையில் இப்போது மிகச் சிறப்பாக நான் நினைக்கின்றேன், 90 91 மிகச் சிறப்பாக அந்த இடத்தில் அந்த வீட்டில் மிக பழகி அந்த இடத்திலேயே வைத்திருந்து அவருடைய வாழ்க்கைக்கெல்லாம் மிக சிறப்பான அடித்தளங்களை போட்டு கொடுத்த இங்கு இருக்கின்ற ஆசிரியை நகுலா சிவநாதன் அவர்கள் தான் பழகிய அந்த காலத்து கதைகளை நான் நினைக்கின்றேன். அவ சொல்றதுக்கு மிக கூடுதலான விடயங்கள் இருக்கும். அப்படி இருந்தாலும் இங்கு நடுநிலைமையால் கல்வி அழகை அழகு ஆசிரியை 5 நிமிடத்துக்குள் அந்த விஷயங்களை சொல்லுவார் என்று நம்புகிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆம், இந்த நிகழ்வு பவள விழா நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய விழா நாயகன் திரு பாக்கியநாதன் ஆசிரியர் அவர்களுக்கு உண்மையிலேயே சிறப்பான மனமுவந்த வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒரு மனிதன் வாழ்நாளிலே இருப்பது மிக மிக குறைவு. அதுவும் 75 அவர் இன்றைக்கு தாண்டுகிறார் என்றால் அது மிகவும் மகிழ்ச்சியான பொழுதாக இருக்கின்றது. அந்த வகையில் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஆம், பேராசிரியர் அவர்கள் மிக சிறப்பாக பேசினார். ஜெர்மனியில் நைன் நைன் என்று சொல்லுவார்கள் என்று நான் இப்பொழுது யா யா என்று பாக்கியநாதன் மாஸ்டர் அவர்களுடைய ஒரு அன்று பழகிய ஞாபகம் இன்று மனதை தட்டுகிறது. ஆம், 1990ஆம் ஆண்டு நான் 89 டிசம்பர் வந்தேன். நான் 90ஆம் ஆண்டு தொடக்கம் டோட்மண்ட் கரிதாஸ் பாடசாலையின் ஆசிரியராக வருகின்றேன். மாசி மாதம் 25ஆம் தேதி எனக்கு அந்த ஞாபகம் இருக்கின்றது. ஆம், அப்பொழுதுதான் அவரை எனக்கு தெரிகின்றது. அதாவது இந்த கரிதாஸ் பாடசாலையை அன்னராஜா அவர்களின் முன்னெடுப்பில் பாக்கியநாதன் அவர்கள் இணைந்து முத்துச்சொக்கன் அவர்கள் தலைமையும் வகித்து இந்த பாடசாலையை, கரிதாஸ் பாடசாலையை ஆரம்பித்திருந்தார்கள். அதில் ஒரு ஆசிரியராக என்னை அறிமுகப்படுத்தியவர் திருமதி நாகலிங்கம் ஆயிலியம் அவர்கள். உண்மையிலேயே அவருடைய உறவினர் ஒருவருடன் நான் படிப்பித்துக் கொண்டிருந்த காலத்தில் அந்த நினைவை அவர் என்னை கண்டுபிடித்து ஒரு நான் நினைத்து ஒரு 31வது நாள் ஒரு பிள்ளை பிறந்த தினத்துக்கு போகும்போது அங்கு அவருடைய சொந்தக்காரர் என்னை கண்டுபிடித்து அறிமுகப்படுத்தியவர் திருமதி ஆயிலிங்கன் நாகலிங்கம். ஆம், அவரையும் இந்த நேரத்தில் நினைத்துக் கொள்கின்றேன். ஆம், பாக்கியநாதன் மாஸ்டர் அவர்களோட 90ஆம் ஆண்டு தொடக்கம் திருமதி விக்னா பாக்கியநாதனும் நானும் இணைந்து அந்த பாடசாலையில் கல்வி கற்ற பொழுதுகள் மறக்க முடியாத ஒரு பொன்மாலை பொழுதுகளாகத்தான் அவை இருந்தன. வாரத்தில் 2 நாட்கள் பாடசாலைக்கு வருவோம். ஆம், இந்த நேரத்தில் தான் பாக்கியநாதன் மாஸ்டர் அவர்கள், எப்பொழுதும் நான் பாக்கியநாதன் மாஸ்டர் என்று தான் சொல்லுவேன், அவருடைய பெயரை வைத்துக்கொண்டு எப்பொழுதும் அப்படித்தான். ஆகவே அவர் அப்பொழுது கலைவிளக்கு சஞ்சிகையை அவர்கள் ஆரம்பித்து நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த சஞ்சிகையில் இங்கு வந்து முதன் முதலாக நான் எனது கவிதையை எழுதினேன். காரணம், போராட்ட சூழல்களில் வாழ்ந்த அந்த காலம் அவருடைய கவிதை இப்போதும் எனக்கு ஞாபகம். குண்டுகள் வெடிக்கின்றன, ஓடுகள் பறக்கின்றன, உயிர்கள் அழிகின்றன என்று நான் முதன் முதலாக 90ஆம் ஆண்டு கலைவிளக்கு சஞ்சிகையில் தான் எனது எழுத்தை இங்கு ஜெர்மனியில் பதித்திருந்தேன். அந்த வகையில் அவர் அந்த கலைவிளக்கு சஞ்சிகையை அழகாக தொகுத்து தந்த விதமும், அதே நேரம் அவர்களுடைய அந்த நான் திருமணம் ஆகாமல் வந்திருந்தேன். ஆகவே அந்த கலைவிளக்கு சஞ்சிகைக்கு நானும் என்னாலான உதவிகளையும் அவர்களுடன் சேர்ந்து அந்த கட்டுற வேலை, ஒழுங்காக பக்கங்கள் அடுக்கிற வேலைகளில் எல்லாம் ஈடுபடக்கூடியதாக இருந்தது.
மறக்க முடியாது. அவர்கள் இருவரும் தங்கள் வீட்டிலேயே நிற்க சொல்லுவார்கள். காரணம், நான் செல்மில் இருந்து டோட்மொண்டுக்கு பயணிக்கிறேன் நான். ஆகவே அங்கே டோட்மொண்டிலேயே விக்னா பாக்கியநாதன் சொல்வார், நீங்கள் தனியே தானே இங்கே நில்லுங்கோ, நிற்கலாம் தானே என்று நின்று அவர்களுடன் இந்த கலவிளக்குகள் எல்லாம் ஈடுபட்ட காலம். அதே நேரம் மாஸ்டர் அவர்களை மறக்க முடியாது. ஏனென்றால் எனது திருமணத்துக்கு எனது கணவரை உறுதிப்படுத்தி தந்தவர் அவர்தான். அதே நேரம் திருமண நிகழ்வையும் அவர்கள் நடத்தி வைத்தார்கள். அந்த நேரத்தில் உண்மையிலேயே அவருக்கு நான் எனது மனம் வந்த பாராட்டை தெரிவிக்கின்றேன். அதே நேரம் இலக்கிய சந்திப்புகள், அடுத்தது கல்வி சேவை. அந்த கல்வி சேவை தொடங்கப்பட்டு அதில் நானும் காரியதர்சியாக ஒரு முறை இருந்ததும் மறக்க முடியாத ஒன்று. அதுவும் பாக்கியநாதன் மாஸ்டராக தந்த ஊக்கம்தான். அதே நேரம் அவர் எப்போதுமே எழுத்துக்கு கூட ஒரு ஊக்கத்தை தரக்கூடிய ஒருவர், பின்னால் இருந்து முன்னால் செயற்பட வைக்கக்கூடிய ஒரு செயல் வீரன் தான் திரு பாக்கியநாதன் அவர்கள். இந்த வகையில் அவருடைய இந்த நிகழ்வு பேராசிரியர் நித்யானந்தன் அவர்களும் வந்து இந்த வெற்றிமணி ஆசிரியர் இணைந்து நடாத்துகிற இந்த அருமையான இந்த 75வது இந்த பவள விழா நிகழ்வில நானும் அவரை பல்லாண்டு பல்லாண்டு பார்வோற்ற இன்னும் பல ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்பாக அந்த காலத்தில் சொக்லேட் கொடுத்த கதையையும் நினைவூட்டி விட்டார். ஏனென்று சொன்னால் அந்த வீட்டிலிருந்து தான் பாக்கியநாதன் அண்ணனுடைய உறவாக இருக்கும் அவர் அந்த உறவை தேடி கொடுத்து சொக்லேட் கொடுத்து கதைக்க விட்டு அவர்கள் திருமணம் செய்கிறதற்காக நல் வாழ்த்துக்களை கூறிய காலம் அது. அந்த காலத்தில் நானும் சேர்ந்து அவர்களுடன் பயணித்தேன். இப்போது மிக்க நன்றி. நீங்கள் யாவரும் இந்த கட்டுப்பாட்டுக்குள் பேச்சாளர்களை கட்டுப்படுத்துவது கடிமை, கட்டுப்படுத்தவும் முடியாது, கட்டுப்படுத்தக்கூடாது என்பதும் எனது எண்ணம். அந்த வகையில் இந்த கட்டுப்பாட்டுக்குள் நின்று இந்த நிலையில் பேசிய உங்களுக்கெல்லாம் நன்றியை கூறிக்கொண்டு, அடுத்ததாக இந்த மேடை முதலாவது பேராயிருந்த நீங்க எல்லாரும் இருங்க. முதலாவது பேராக இருந்த திரு ஸ்ரீஜீவகன் அவர்கள் பேசத்தான். ஆகவே அவர்களை எல்லாம் விட்டுட்டு நீங்கள் போகக்கூடாது. அந்த வகைதான் அதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்ற பவானிடம் நனி சிறந்த நகை என்று சொல்லி அந்த பெற்ற தாய்க்கும் அந்த நாட்டுக்கும் உணர்வை ஊட்டிக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். விக்னா அக்கா வந்து தமிழ் அகராதி. அந்த தமிழ் அகராதியை நான் கூறிக்கொள்வேன்.
பாக்கியநாதனுக்கு கிடைத்த ஒரு கொடை, எங்கேயும் அகராதியை புரட்டி அந்த வேலைகளை செய்யலாம் என்று சொல்லி 2 குழந்தைகளையும் எனக்கு தெரியும். அந்த 2 குழந்தைகள் வித்யா, சிந்து, இவர்கள் என்று சிந்து வந்திருக்கின்றார். வித்யாவை நான் காணவில்லை. அவர்களுடைய எல்லாம் நான் பழகிய காலம். அந்த காலத்தில் அந்த நேரத்தில் 1988ஆம் ஆண்டு நாங்கள் மிக நெருக்கமாக தொடங்கி பழகிய காலம். அதற்கு முதல் கலைவிளக்கு பத்திரிகையை நாங்கள் சந்தித்து கதைத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த இலக்கிய சந்திப்பு என்ற ஒரு நிகழ்ச்சியை அங்கு நடத்துகின்ற போது முத்துச்சொக்கன் தலைமை வகிக்கின்றார், அறிவை ஆசிரியர் தலைமை வகிக்கின்றார், அன்னராஜ அண்ணர் அங்கே இருக்கின்றார். அந்த நேரத்தில் ஈன்றாள் பசி காண்பானாயினும், ஈன்றாள் பசி காண்பானாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை என்று சொல்லுகின்ற நிலைமையில் தனது தாயார் இறந்து 3 நாள் இருக்கின்ற காலத்தில் அந்த இடத்தில் நின்று அந்த கலை நிகழ்ச்சியை இலக்கிய சந்திப்பை நடாத்திய திரு பாக்கியநாதன் அவர்களும் அதற்கு உடந்தையாக இருந்து செயல்பட்ட விக்னா பாக்கியநாதன் அவர்களையும் மிக மிக பாராட்டி வாழ்த்துதல் வேண்டும். அந்த பாராட்டுதல் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். விக்னாவை நான் சொல்லுகின்ற போது கை நொடி பொழுது அல்லது கண்ணிமை பொழுது, ஒரு கண் வெட்டினா 4 தரம் வெட்டின மாதிரி இருக்கும். அது நான் அவாக்கு நேரையே சொல்லியிருக்கிறேன், உங்கள் கண் மிகச் சிறப்பாக வெட்டும் என்று சொல்லி. அதுதான் கை நொடி பொழுது, அது கண் இமை பொழுது என்று சொல்லுகின்ற அந்த முற்றுப்புள்ளிக்கு வைக்கின்ற அந்த தன்மையை கூறியிருக்கின்றேன். நான் நினைக்கின்றேன், ரவி மாஸ்டர் கூறியது போல இங்கு ஒரு ரவி மாஸ்டர் கூறுகின்ற போது சொன்னார், தனக்கு விசா இல்லாத நேரத்தில் அவர் போய் அங்கு உண்ணாவிரதம் இருந்தார். SPD காரியாலயத்துக்கு நாங்கள் போனோம். அந்த காரியாலயத்துக்கு நாங்கள் 3 பேர் தான் போக வேண்டும், 15 பேர் போய்விட்டோம். எங்களை எல்லாம் பிடித்து வெளியில விட்டு விட்டார்கள். போகாத இடமெல்லாம் போவதற்கான வழிமுறையை செய்தவர். எப்படி என்று சொன்னால், இந்த மக்கள் எல்லாம் அகதிகளாக இருக்கின்ற போது அகதிகள் தஞ்சத்தை எப்படி பெற வேண்டும் என்று சொல்லி டோர்ட்முண்ட் வெளிநாட்டவர்கள் காரியாலயத்திற்குள் உள்ளட்டு அந்த காரியாலய அதிகாரியை கூட்டியந்து இங்கே இருக்கின்ற மக்களுக்கு எல்லாம் நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்று சொல்லி இவர் எழுதி கொடுத்த மௌன விரதம் இருந்தவர், உண்ணாவிரதம் இருந்தவர், எழுதி கொடுத்தது எல்லாம் அங்கு திரு குமார் அவர்கள், தமிழர் கலையகத்து குமார் அவர்கள் அந்த நேரத்தில் மொழிபெயர்ப்பராக இருந்த அந்த வேலைகளை செய்தவர். ஆகவே இது எல்லாம் நம்முடைய பாதை. நான் நினைக்கின்றேன், மனித உரிமைகள் நிறுவனத்தில் நாங்கள் போய் சேர்ந்து பாக்கியநாதன் அண்ணன் அவர் நான் வந்த போது மனித உரிமை நிறுவனத்தின் மூலமாகத்தான் எனது விசாவை பெறுவதற்கான வேலைகள் செய்கின்ற போது பாக்கியநாதன் அண்ணனும் அங்கே வந்து அவர்களுக்கு அறிமுகம் செய்யப்பட்டு அந்த நேரத்தில் இருந்து அவர் மிக மிக கூடுதலானவர்களை இந்த காகனில் இருக்கின்ற லோயர் கிட்ஸ் அவர்களிடம் கூட்டிக் கொண்டு போய் எல்லாம் செய்தது. எனக்கு டெலிபோன் அடிப்பார், ஜீவகன் உனக்கு ஈவா இருக்குன்னு சொல்லி. இங்கே மணியண்ட கூறியது போல இந்த தொடருந்து வண்டி நிலையத்துக்கு நாங்கள் வேலை செய்வதற்காக 18-19 பேர் அங்கே சேர்த்த காலத்தில் நானும் அங்கு வேலை செய்கிறதுக்கு என்னை சேர்த்தார். டக்கா என்று சொல்லுகின்ற அந்த அவர் மூலம் இந்த வேலைகளை எல்லாம் பெற்றுத்தந்த சம்பவங்கள் எல்லாம் இருக்கின்றது. இந்த நேரத்தில் எனக்கும் நேரம் அடியுங்கள், மணியை தட்டுங்கள் எனக்கும். ஏனென்று சொன்னால் நான் அந்த பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் பேச்சின் வாயாக அந்த இடம் எனக்கு தெரியாமல் போய்விடும். இப்படி செயல்பட்டவர். அது மாத்திரமல்ல, யெமனி தமிழ் கல்வி சேவை என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கு. மேற்கு யெமனி தமிழ் கல்வி சேவை என்ற அமைப்பை உருவாக்குவதற்காக நாங்கள் கேரணையில் நடந்த இலக்கிய சந்திப்பில் கால்கோள் கொண்டு இரண்டாவது இலக்கிய சந்திப்பு டோர்ட்முண்டில் நடக்கின்ற போது அங்கு வைத்து தீர்மானித்து அதில் முத்தி சொக்கன், நான், பாக்கியநாதன் அண்ணர், அன்னராஜா அண்ணர், அங்கே இருக்கின்ற விக்னா பாக்கியநாதன் அவர்கள், அக்கா விக்னா பாக்கியநாதன், அதோடு சேர்த்து நாங்கள் கூடி முடிவெடுத்து திருவாளர் நாகலிங்கம் ஆசிரியர் அவர்களையும் கூட்டியந்து, ஆயிலியம் அவர்களையும் கூட்டியந்து, அதன் பிறகு டோர்ட்முண்ட் பாடசாலைக்கு நாங்கள் விக்னா நகுலா சிவநாதன், நகுலேஸ்வரி சிவநாதன் என்பவரை நகுலாவாக்கி கொண்டு அங்கு நாங்கள் வகுப்புக்கு கூட்டிக் கொண்டு போய் அறிமுகம் செய்து வைத்தோம். அப்படி நடந்தது. இந்த கரிதாஸ் நிறுவனத்துக்கு போயிருக்கின்றார். அங்கு வெளிநாட்டவர் காரியாலயத்துக்கு போயிருக்கின்றார். அந்த இடத்துக்கெல்லாம் போக முடியாது. STD என்று சொல்லுகின்ற அரசியல் கட்சிக்கு அங்கு போய் இந்த நிலைமைகள் எல்லாம் செய்யப்பட்டது. இப்படி பல விதமான சம்பவங்களை செய்வதற்கு முன்னின்று உழைத்தவர் டோர்ட்முண்ட் நகரத்தில் மாத்திரமல்ல, பல்வேறு நகரத்தில். நான் கூறுவதானால் 80ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை கூறக்கூடிய சம்பவங்கள் கணக்கை இருக்கின்றது. அந்த சம்பவங்களை சிலதை நான் சொல்லியிருக்கின்றேன். தேவையானால் மேலும் மேலும் செய்யக்கூடிய விழாக்களில் நான் அவரை பற்றி கூறலாம். அவர்கள் நீடுமொழி வாழ வேண்டும், அவர்கள் மிக சிறப்பாக வாழ வேண்டும். இந்த அகராதியை பயன்படுத்துகின்ற பாக்கியநாதன் அண்ணர் அவர்களும் தமிழுக்கு மிக சிறப்பாக சேவைகள் செய்ய வேண்டும், தமிழ் வாழ வேண்டும், தமிழினம் வாழ வேண்டும் என்ற எங்கள் நீண்ட நாள் ஆசை மேலும் மேலும் வளர வேண்டும், அதற்கு செயல்பட வேண்டும் என்று கேட்டு இந்த இடத்தில் தோன்றி புகழோடு தோன்றுக, அகுதிலர் தோன்றலில் தோன்றாமை. என்னென்று சொன்னால் பிறக்கிறது வேறு, பிறந்த பின்பு ஒரு வேலையை செய்வதற்காக முன்னெடுக்கின்ற போது அதில் புகழோடு வர வேண்டும். எண்ணி துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்பதை கூறி உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்வதற்கு முதல் உங்களுக்கு சொல்ல வேண்டியது, இந்த உலகத்தில் எல்லா உயிர்களையும் நேசியுங்கள், பாக்கியநாதனை போல் இன்சொல்ல பேசுங்கள், பாராட்ட கூறுங்கள். கலாநிதிக்கு மட்டும் கொடுக்காமல் எனக்கும் தாருங்கள் என்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இங்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறார்கள் இந்த பேச்சாளர்கள் திரு பாக்கியநாதன் அவர்களையும் அவர் தம் பாரியார் திருமதி விக்னா பாக்கியநாதன் அவர்களையும் அவர் தம் மகள்
ஆம், இரண்டாவது சுற்று உரைகள் இப்போது நிறைவேறி இருக்கின்றன. இந்த இரண்டாவது சுற்று பேச்சாளர்களுக்கு எங்கள் சார்பில் மீண்டும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.